அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினெட்டு உத்தமர்களின் நாட்களை கத்தர் அறிந்திருக்கிறார் அவர்கள் சுதந்திரம் வேண்டும் என்றும் கத்தர் விரும்புகிறார் ஆமேன் அன்புக்குரியவர்களே சுதந்திரம் பறிக்கப்பட்ட பொழுது அவன் எவ்வளவு கண்ணீர் வடித்தான் எவ்வளவு கலங்கினான் அல்லவா அதை போலவே நீங்களும் ஒருவேளை சில சுதந்திரங்கள் சில உரிமைகள் உங்களிடம் இருந்து பறிக்கப்பட்ட நீங்கள் கலங்கிக்கொண்டிருக்கிறீர்களோ ஊழிய களத்திலே குடும்பத்திலே வேலை பொறுப்புகள் சுதந்திரங்கள் ஆசீர்வாதங்கள் பறிக்கப்பட்ட இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்பவும் உங்களுக்கு பெற்றுத்தர ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவார் ஆனால் ஒன்று நாம் உத்தமர்களாய் இருக்க வேண்டும் உத்தமமாய் நம்முடைய வேலையை செய்ய வேண்டும் உத்தமமாய் கத்தரை பின்பற்ற வேண்டும் உத்தமாய் நடந்து கொள்ள கொள்ளாய் கத்தரை ஆராதிக்க வேண்டும் உத்தமமாய் நடக்கிற தமது பிள்ளைகளுக்கு கத்தர் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க கரத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன் என் சுதந்திரம் காப்பாற்றப்பட வேண்டும் என் சுதந்திரம் திரும்ப என்னுடைய வர வேண்டும் என்று அவர் கருத்தில் ஒப்புக் கொடுப்போம் அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை வேளையிலும் கூட உத்தமர்களாய் நடக்கிற பிள்ளைகளுடைய காப்பாற்றுவேன் என்று வாக்கு இழந்த சூழ்நிலையில் தவித்து நிற்கும் பிள்ளைகள் இந்த ஜபத்தில் இணைந்திருப்பார்கள் ஆனால் இப்பொழுதே உம்முடைய உன்னத கரம் உன்னத வல்லமை அவர்களை நிரப்புவதாக இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பீர்கள் ஆமேன்